திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் தேவநாயனார் திருவாய் மலர்ந்து அருளிய இரண்டாம் திருமுறை. தலம் திரு மயிலாப்பூர், பண் சீகாமரம். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாக உடைந்த எலும்புகள் ஒன்று சேரவும் ஓத வேண்டிய பதிகம். கருமுதல் திருவரை புத்தகத்திலிருந்து எழுபத்தி ஆறாவது பக்கம். திருச்சிற்றம்பலம். மட்டிட்ட புன்னையங் கானல் மடமயிலை மட்டிட்ட புன்னையங் கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டீட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். அட்டீட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மை பயந்த ஒன் கண்மட நல்லார் மாமயிலை கைப்பயந்த நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வலக்கை மட நல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தல தேர்ந்து இளமுலையர் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்த்திரை வேலை உலாவும் உயர் மயிலை கூர்தரு வேல்வல்லார் கொற்றம் கொள் சேரிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். ஆர்த்திரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். மை பூசும் ஒன்கண் மட நல்லார் மாமயிலை கை பூசு நீற்றான் கபாலீச்சரம் அமர்ந்தான். நெய் பூசும் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மலை மயிலையார் மாசி மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டும் கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். அடலான் ஏரூரும் அடிகள் அடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிலா வீதி மட நல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். தன்னாரக்கன் தோள் சாய்ந்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்தான். பண்ணார் பதினெண் கணங்கள் தம் அட்டமினால் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமரை மலர்மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்தான். பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். உறிஞ்சாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்தான். பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். காணமர் சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான். தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான். ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்து வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே.
திருச்சிற்றம்பலம். இறைவி கற்பகாம்பாள் உடனுறை இறைவர் கபாலீஸ்வரர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம்.